ஹலோ, இன்னைக்கு வந்து கல்யாணங்கள்ல கட்டு சாத்து கூடைக்கு பண்ணுவா பாருங்க, ஒரு வெத்த குழம்பு அரைச்சி விட்டு அந்த வெத்த குழம்பும் கீரையும் பண்ணலான். இப்போ இந்த வெத்த குழம்புக்கு வந்து ஒரு பத்து பேர் திட்டத்துக்கு நான் பண்ண போறேன். அதுக்கு தேவையான சாமான்கள், பெரிய சாத்துக்குடி சைஸுக்கு நான் வந்து புளியை கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். பெருங்காயம், கட்டி பெருங்காயம். அதுக்கு நம்ம வந்து காயில வந்து வெண்டைக்காய் போட்டால் நல்லா இருக்கும். மற்றபடி இந்த மணத்தக்காளி வத்தல், சுண்டக்காய், துமட்டிக்காய் அதெல்லாம் போட்டாலும் நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு இந்த மணத்தக்காளி வத்தல் போட போறோம். தேவையான அளவு உப்பு. இதுக்கு அரைச்சு விடுறதுக்கு சாமான் வந்து துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், தனியா ரெண்டு ஸ்பூன், கால் ஸ்பூன் வெந்தயம், மிளகு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், மிளகா வத்தல் ஒரு பத்து மிளகா வத்தல். இதெல்லாம் வறுத்துட்டு தேங்காய் நல்லா ஒரு அரை மூடி தேங்காய், சின்ன அரை மூடி தேங்காய் வச்சு அரைச்சி இந்த புளிய புளியில கொட்டி பண்ணணும். இப்போ இப்போ எப்படி பண்றேன் பாருங்க. இப்போ வானொலி காஞ்ச உடனே கொஞ்சம் நல்லெண்ணெயை விட்டுப்போம். துவரம் பருப்பு நல்லா ஒன்றரை டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு சின்ன ஸ்பூன், கட்டி பெருங்காயம், கடலப்பருப்பு அரை ஸ்பூன், வெந்தயம் கொஞ்சம் கால் ஸ்பூன், மிளகு ஒரு கால் ஸ்பூன், தனியா ஒரு ரெண்டு ஸ்பூன், மிளகா வத்தல் மூணு ஆறு ஒன்று ஏழு ஒரு மிளகா வத்தலை போட்டிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம். இந்த மிளகாவெல்லாம் எடுத்துருவோம் ஃபர்ஸ்ட்டு, காந்தி போயிடும். ஒரு ரெண்டு கருவேப்பிலை போடுறேன், தேங்காய் மாதிரி. இப்போ இந்த குழம்புக்கு நல்லா ஒரு ஒரு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, அப்புறம் ஒரு ரெண்டு மிளகா வத்தல். கடுகு வெடிச்ச உடனே இந்த மணத்தக்காளி வத்தல் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், டேபிள் ஸ்பூன். இப்போ இந்த புளி ஜலத்தை உள்ளம் இந்த அரைக்கிற சாமான் இந்த புளி ஜலத்தை கூட கொஞ்சம் விட்டு நிறைய வச்சுருந்தோம்னா அதையே கூட விட்டு அரைச்சிக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். நிறைய பேருக்கு பண்ண போகிறோம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பீர்க்கங்காய் போட்டு பண்ணலான்னு இருக்கோம். இந்த பீர்க்கங்காய் வந்து நாங்கள் ஒரு கிலோ வாங்கி தோலெல்லாம் போயிடுத்து, இது ஒரு அரை கிலோ திட்டத்துக்கு தான் கண்டிருக்கு. இதை பாருங்க, இதை வேக விட்டுன்னு இருக்கேன். மட்டா ஜலம் விடணும். நாங்கள் வெறும்னா அலம்பிட்டு வெறும்னா போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு பாருங்க ஒரு அரை ஸ்பூன் உப்பு, மஞ்சப்பொடி. இப்போ இதுக்கு அரைக்க தேவையான சாமான் நல்லா ஒரு சின்ன சுண்டக்காய் அளவு பெருங்காயம், ரெண்டு மிளகா வத்தல், இவாளுக்கு காரம் ரொம்ப வேண்டாம். நல்லா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, சும்மா ஒரு நாலு மிளகு அவ்வளோதான். ஜீரகம் அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் ஜீரகம், தேங்காய் ஒரு சின்ன அரை மூடி தேங்காய், அப்புறம் வெந்த பருப்பு, அதுக்கு ஒரு நாலு கரண்டி பருப்பு போட போறேன், வெந்த பருப்பு. இப்போ பாருங்க, கல்லெண்ணெயை விட்டு நான் வறுக்க போறேன் இதை.
இதை பாருங்க, இது வந்து கூட்டுக்கு வறுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் இந்த வெத்த குழம்புக்கு அரைச்சுன்னு வந்துடலான் இருக்கேன். இதை ஃபர்ஸ்ட் க்ரஷ் பண்ணிக்கிறேன், அப்புறம் தேங்காய் போட்டுக்கிறேன். இதை பொடிச்சாச்சு. இப்போ இதில் தேங்காய் போட்டுக்க போகிறேன். நல்லா மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டிருக்கேன். இதை ஜலம் விட்டு அரைச்சிக்கலாம். இதை அரைச்சுன்னு வந்தாச்சு. கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கட்டும், அப்போதான் நல்லா இருக்கும். இதை இந்த வத்த குழம்புல விட போகிறேன் நான். விட்டு ஒரு நாலு கொதி வந்தால் போதும். ஏன்னா இது வறுத்து தான் அரைச்சிருக்கோம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதெல்லாம் அலம்பி அதில் விட்டுடலாம். இந்த அலம்பியும் விட்டாச்சு. இப்போ அதை கொதிக்கட்டும். அதுக்கு மாவெல்லாம் வேண்டாம், ஏன்னா இந்த பருப்பெல்லாமே இருக்கிறதால கெட்டியாயிடுது. இப்போ இதுலயே நான் கூட்டுக்கு அரைச்சுன்னு வந்துடுறேன். இப்போ பாருங்க, நல்லா நாலு டேபிள் ஸ்பூன் போட்டிருப்பேன். இப்போ நான் இதை அரைச்சுன்னு வந்துட்டு காட்டுறேன். இப்போ இதுல காயில கொஞ்சம் ஜலம் இருக்கு இல்லையா, அதையே நான் அலம் அந்த மிக்சி ஜல அலம்பிக்கலாம்னு எடுத்துட்டு இருக்கேன். இதை இப்போ அரைச்ச விழுது அதில் போடுறேன். இதோட ஜீரகத்தை சேர்த்து அரைச்சுட்டேன். அவ்வளோதான், இதை அலம்பி விட்டாச்சு. இது கொதிக்கட்டும். இது நாலு கொதி வந்தோடனே பருப்பை கொட்டி இறக்க வேண்டியதுதான். இதுல நாலு கருவேப்பிலையை போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ கொதிச்சு விட்டு அடி பிடிக்காம பக்கத்துல இருந்து பார்க்கணும். கூட்டெல்லாம் ஜொய்யின்னு பிடிச்சிக்கும். இப்போ இதுக்கு பருப்பை போட்டேன். வெந்த துவரம் பருப்பு தான் நாங்கள் போட்டிருக்கோம். பயத்தம்பருப்பு வேணுங்கிறவ பயத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், கூட்டு ரெடி. இதை இறக்கிட்டு தாளிச்சு கொட்ட வேண்டியதுதான். இப்போ இதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் வெல்லம் போடுறேன், நல்லா இருக்கும் வெத்த குழம்புக்கு. இது ஆர்கானிக் வெல்லம், அதனால அப்படியே போட்டேன். அவ்வளோதான், வெத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இதுக்கு மாவெல்லாம் கொட்டவே வேண்டாம், நல்லா கெட்டியா இருக்கு பாருங்க. இதை அணைச்சுட்றேன் நான் அடுப்பை. இப்போ பாருங்க, இது பச்சையா ஒரே முட்டை நல்லெண்ணெய் அதில் விட்டுரும், வாசனையாக இருக்கும். அவ்வளோதான் ரெடி. இப்போ தேங்காய் எண்ணெயில் நான் தாளிச்சு கொட்டலான்னு இருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகும் ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. அவ்வளோதான், கூட்டும் ரெடி ஆயிடுத்துமா. இப்போ இந்த கீரை மசியலுக்கு தேவையான சாமான்கள் சொல்கிறேன் பாருங்க. நான் ஒரு சின்ன கட்டு முளைக்கீரையை கொஞ்சம் உப்பு லைட்டாக போடணும் எப்பயுமே கீரைக்கு. அப்புறம் மஞ்சப்பொடி, கட்டி பெருங்காயம் கொஞ்சம் உண்டு, அதை போட்டு வேக விட்டு இதை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுல இருக்க இதுல பாருங்க, மட்டா ஜலம் விட்டு எடுத்ததால நல்லா கிரீனிஷா இருக்கு பாருங்க. இப்போ இப்படி இருக்கு இல்லையா, இதுல நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு அரை ஸ்பூன் அரிசி மாவு, அதுல தாளிக்கிறதுக்கு வந்து இந்த குழம்பு கருவாடம் பண்ணேன் இல்லையா, அதை போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். அது அரை அகத்து அது அரைக்கீரை முளைக்கீரை எல்லா கீரைக்கும் வெறுமனை மசிக்கிறோம் பாருங்க, அதுக்கு இதை பொரிச்சு போட்டால் நல்லா இருக்கும். தாளிச்சு கொட்டுறதுக்கு ரெண்டு வந்து மோர் மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இந்த பருப்பு பாருங்க, ஒரு கரண்டி வேக வச்ச பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளவுதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்போ இந்த அரிசி மாவை இதுல ஃபர்ஸ்ட் போட்டுடணும். போட்டுட்டு மத்து இருந்தா மசிங்கோ, இவ அந்த ஸ்மாஷர் தான் வச்சிருக்கா, இதுலயே நான் மசிக்கிறேன். அப்புறம் கூட இந்த மாவை கரைச்சி கொட்டலாம்னு சொல்லுவீங்க, ஆனா பட் இந்த மாதிரி நம்ம மசிக்கும் போது இது ஒரு தனி டேஸ்டா தான் இருக்கு. அரிசி மாவை போட்டு.
கீரையில் நிறைய ஜலம் இருந்தால் அதை வடிகட்டிடுங்க. கொஞ்சம் வடிகட்டிட்டு மட்டா வச்சுக்கோங்க ஜலத்தை இதில். அப்புறம் அதை பருப்பெல்லாம் நம்ம போடும்போது அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியை விட்டு விட்டு மிக்சியில் அரைச்சா மையா ஆயிடுறது. அதனால தான் அந்த மத்து ரொம்ப ஜோராக இருக்கும். இது சூ சூடாக இறக்கின உடனே இப்படி மசிச்சோம்னா ஈஸியாக மசிஞ்சிரும். ரொம்ப நேரம் வச்சோம்னா தான் கொஞ்சம் கஷ்டம். பாருங்க, இதை நான் மசிச்சுட்டேன். இப்போ இந்த பருப்பு இதில் போட்டுடலாம். இப்போ இதை அடுப்பில் ஏற்றிடும். கீரை வேகும் போதே நான் பெருங்காயம் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. அப்படி இப்போ உங்ககிட்ட தூள் பெருங்காயம் இருந்தால் இதில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்மாஷ் பண்ணதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கீரையிலேருந்து வடித்த தண்ணியெல்லாம் இருந்தால் அதை விட்டுருவோம். கொஞ்சம் கலராக இருந்தால் தானே அதை பிசைஞ்சும் சாப்பிட்லாம், தொட்டுன்னு சாப்பிட்லாம். போதும், இது நல்லா கோ கொதிச்சு கொடுத்து வரும். சேர்ந்தா மாதிரி இருக்குது. ரெண்டு அரிசி மாவு போட்டால் தான் சேர்ந்தா மாதிரி இருக்கும். இப்போ இதை தாளித்து கொட்டிடலாம். இப்போது வானொலி காஞ்ச உடனே நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதை நாலு நாளாக போட்டு இந்த கருவடாத்தை பொரிச்சிருவோம். அதில் அவ்வளோதான், பொரிஞ்சு கொடுத்தது. இப்போ இதுக்கு இவ்வளோ எண்ணெய் வேண்டாம் தாளிச்சு கொட்டை. ஏன்னா நான் பொரிக்கிறதுக்காக அவ்வளோ விட்டேன். இப்போ தாளிச்சு கொட்டை மட்டா வச்சுப்போம், இதை எடுத்துருவோம். இது மோர் மிளகா இந்த கிள்ளி போட்டுப்போம், கடுகு, உளுத்தம்பருப்பு, தேங்காய் எண்ணெயில் கூட தாளிச்சு கொட்டிக்கலாம், மணமாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் கடைசியில். அவ்வளோதான். செவந்துடுத்து. இப்போ உளுத்தம் பருப்பு எடுத்து இதை தாளிச்சு கொட்டிடுவோம் ஃபர்ஸ்ட்டு. நல்லா இதை கலந்துட்டு இப்போ என்ன பண்ணணும்னா இந்த வடாத்தை இது மேலே அப்படியே போட்டு அப்படியே வச்சுடலாம். சாப்பிடும்போது ஒரு கலக்கு கலக்கிட்டோம்னா சரியா இருக்கும். Keerai masiyal ரெடி. கருவடாம் போட்ட Keerai masiyal. இன்னைக்கு லஞ்ச் காம்போல வந்து அரச்சு விட்ட கல்யாண வெத்த குழம்பும் பீர்க்கங்காய் கூட்டு அண்ட் Keerai masiyal இது மூணும் பண்ணியிருக்கோம். எல்லாரும் அதை பா ட்ரை பண்ணுங்க. என்னோட ரிலே வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.